உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். mahanadhi சகோதரிகளின் கதை அப்படின்னு சொல்லி டைட்டில் கொடுத்துருக்காங்க. ஆனால் இப்போ போயிட்டுருக்க ட்ராக்கப்படி பார்த்தோன்னா mahanadhi சகலைகளின் கதை அப்படின்னு சொல்லி கூட கொடுக்கலாம். ஆமாங்க, திரும்பவும் குமரனுக்காக ஒரு விஷயத்தில் அவர் சக்ஸஸ் பண்ணணும் அப்படிங்கிறக்காக திரும்பவும் மூணு சகலைஸும் ஒன்றா சேர்ந்து அந்த ஒரு விஷயத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கணும் அப்படிங்கிறக்காக ஒன்று சேர்ந்துருக்காங்க. ஆக்சுவலாக சாரதாமாக்கு வந்துட்டு பொண்ணுங்க தான் வந்துட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கோணத்தில் இருக்காங்க அப்படின்னாலுமே மூணு சகலைங்களுமே முத்து முத்தாக அவங்களுக்கு கிடச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த விஷயம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, யமுனா வந்து அவங்களோட டைலரிங் ஷாப்புக்கு வருவாங்க இல்லையா? ஸோ அப்போ வந்துட்டு ஒன்றுக்கு ரெண்டாக ஏற்றி விட்டு போயிட்டாங்க. என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, விஜய் வந்துட்டு நிறைய கிஃப்டெல்லாம் வாங்கி கொடுப்பாருக்கா, குமரன் மாமாவால் அதெல்லாம் செய்யக்கூட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு குமரன் தைச்சிட்டு உட்கார்ந்துருக்கும் போதே அவர் முன்னாடியே அவங்க அந்த வார்த்தையை சொல்லிடுவாங்க. ஸோ கூடவே இவங்க என்ன சொல்லிடுவாங்க, அதெல்லாம் இல்லடி மாமா பாப்பாரு அப்படிலாம் ஏதாவது சொல்லியிருக்கலாம்ல, புருஷனை விட்டு கொடுத்த மாதிரி தங்கச்சிக்கிட்டே வந்துட்டு புருஷன் முன்னாடி அந்த அவங்களும் சேர்ந்துக்கிட்டு ஆமாண்டி எனக்கு அதெல்லாம் கிடைக்குமா, அவள் தான் அப்படி இருக்கா, அவளுக்கு தான் தேடி எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சொல்லிடுவாங்க. ஸோ இதெல்லாம் கேட்டுட்டு அவரோட ஃபேஸ் அந்த டைம் நம்ம வந்து நம்மளால் அதை பார்க்கவே முடியல. ரொம்பவும் ஒரு மாதிரி முகத்தை ஒரு மாதிரி வச்சுட்டு அவர் பாட்டுக்கு எழுந்துச்சி வெளியில் போயிடுவார். ஸோ அதுக்கப்புறமா இவருக்கு அதுவே மண்டக்குள்ளே ஓடிட்டே இருக்கும், ஏதாவது நம்ம வந்து செய்யணுமே கங்காக்கு, அவள் பிடிவாதமாக நிற்கிறா, இப்போவே வளகாப்பு வைக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் அவளுக்கு வந்து ஏதாவது நம்ம ஒரு சின்ன நகையாவது வாங்கி கொடுக்கணும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு, கிஃப்ட்டுன்னு சொல்லி எதிர்பார்க்குறா அப்படிங்கிறது தெரியுது. அவள் இந்த டைமில் ஆசைப்படுறத நம்மளால் முடிஞ்ச அளவுக்காவது செய்யணுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் அவரோட மனசில் என்ன ஓடிட்டுருக்கு. அதனால் போய் கங்கா கிட்டே கேட்குறாரு. உட்காந்துட்டு இருக்காங்க, அவங்கக்கிட்ட போய் கேட்குறாரு, கங்கா நீ சொல்லு கங்கா, உனக்கு என்ன ஆசையாக இருக்குது, வளகாப்புக்கு உனக்கு என்ன நகை வேணும் சொல்லு, நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ஒரு அக்கறையோட ஒரு புருஷன் வந்து நம்ம கிட்டே கேட்கும்போது புருஷனோட தகுதி என்ன, அவர் எவ்வளோ சம்பாதிக்கிறாரு அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். தெரிஞ்சிருந்தே எனக்கு ஒட்டியானம் வேணும் தங்கத்துலன்னு கேட்டால் இதெல்லாம் எந்த வகையில் நியாயம்னே தெரியல. ஸோ அந்த மாதிரி அவங்க கேட்டுடுறாங்க. அதாவது அதுவுமே கடுப்பில் தான் கேட்குறாங்க, இவரால் முடியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு இலக்காரமாக தன்னோட புருஷனை தானே இப்படி எடை போட்டால் எந்த மாதிரி இருக்கும்னு பார்த்துக்கோங்க. ஆனால் இந்த விஷயத்தில் வந்துட்டு காவேரியை நம்ம அடிச்சுக்கவே முடியாதுங்க. ஸோ வீட்டில் வந்துட்டு விஜய் நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லும்போது பாட்டி ஒரு வார்த்தை கேட்டிருப்பாங்க, ஏண்டா அப்போ இவ்வளோ சொத்து உனக்கு முக்கியம் இல்லை, இந்த பிஸ்னஸ்லாம் உனக்கு முக்கியம் இல்லை, அவள் தான் முக்கியம், நீ கிளம்பி போறியாடா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அதுக்கு க விஜய் வந்து ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்லுவார், சொத்து என்ன பாட்டி சொத்து, நான் எப்போ வேணால் சம்பாரிச்சுக்குவேன், காவேரி என் கூட நின்னானா இதை மாதிரி பல மடங்கு என்னால் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு அவர் வெளியில் வந்துடுவார். மொத்தத்தையும் விட்டுட்டு இப்போ வெளியில் வந்திருக்காரு அப்படின்னா அது உங்க வந்து ஒரு பேக் போனாக இருக்காங்க அப்படிங்கிறனால தான் வெளியில் வந்துட்டார். வந்ததுக்கு அப்புறமும் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கூடவே இருந்து நீங்கள் போய் கம்பெனிக்கெலாம் போய் இந்த மாதிரி இன்டர்வியூக்கெலாம் போகாதீங்க, நம்மளே ஒரு பிஸ்னஸ் பண்ணலாங்க, உங்களை இப்படிலாம் பார்க்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து இன்னும் பூஸ்டப் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான பேர் இருக்க ஒரு வீட்டில் தன்னோட புருஷனை தானே இப்படி மட்டமாக எடை போட்டு உங்களால் இதெல்லாம் செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு அந்த மாதிரியே எனக்கு ஒட்டியானம் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இவரால் செய்ய முடியாது அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு. ஸோ அந்த டைம்லேயும் வந்துட்டு குமரன் என்ன சொல்கிறாரு, கங்கா என்னால் அந்த அளவுக்குலாம் பண்ண முடியாது, ஆனால் உனக்கு ஏதாவது நான் ஒரு நகை சின்னதாக வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காரு. ஸோ குமரன் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, அது ரஜினிகாந்த் டயலாக்னு கூட சொல்லலாம்.
அதாவது கெட்டவங்களை வந்துட்டு ஆண்டவன் வந்துட்டு நிறைய கொடுத்துக்கிட்டே இருப்பார், ஆனால் கைவிட்டுருவார். நல்லவங்களுக்கு வந்து நல்ல சோதனை கொடுப்பாரு, ஆனால் கடவுள் கைவிட மாட்டார் அப்படின்னு சொல்லுவார் இல்லையா? ஸோ அந்த ஒரு விஷயம் தான் குமரனுக்கும் நடந்திருக்கு. அவர் ரொம்பவும் சேடாக என்ன பண்ண போகிறோம், நம்ம வந்து பொண்டாட்டிக்கு ஏதாவது செய்யணுமே, நம்ம கையில் இவ்வளோ காசு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமாகவே வளகாப்பும் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு ரொம்பவும் யோசனையில் அவர் உட்காந்துட்டு இருக்காரு. ஸோ அந்த டைமில் வந்துட்டு சகலேஷ் ரெண்டு பேருமே வராங்க, விஜய் அண்ட் நிவன் ரெண்டு பேருமே. ஸோ கடைக்கு வந்துட்டு என்ன பிரதர் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. ஸோ நிவனுமே போயிட்டு என்னென்ன என்ன பண்ணிட்டுருக்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. ஆ வாங்க விஜய் வா நிவனு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. என்னென்ன வேலையெல்லாம் நிறையா போயிட்டுருக்கு போல இருக்கு அப்படிங்கும்போது எங்கே நிவனு ஒரே யோசனையாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது விஜய் கேட்குறாரு, ஏன் பிரதர் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்றும் இல்லை பிரதர், வளகாப்பு சீக்கிரமாக வந்துருச்சு, கங்காக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன், சரி அதான் அவளுக்கு என்ன வாங்குறதுன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இப்போ நிவனுக்கு வந்து புரிஞ்சிருது, எப்படியுமே குமரன் வந்து மணி ஓரியன்டாக யோசிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன என்ன வாங்குறதா நினச்சிட்டு இருக்க அப்படிங்கும்போது, இல்லைடா ஏதாவது ஒரு சின்ன நகையாவது வாங்கி கொடுக்கணும்னு யோசிக்கிறேன், அவளும் ஆசைப்படுவாள்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உனக்கு ஏதாவது தேவைப்படுதுன்னா என்கிட்ட சொல்லுண்ணே, நான் போட்டு விட்றேன், உனக்கு எவ்வளோ வேணும்னு சொல்லுண்ணே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லைண்ணே வேணாம் அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது இப்போ விஜயும் சொல்கிறாரு, என்ன பிரதர் இதெல்லாம் ஒரு விஷயமா, பார்த்துக்கலாம் விடுங்க, போய் நம்ம மூணு பேருமே கூட போய் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ இப்போ குமரன் என்ன சொல்கிறாரு, இல்லை பிரதர் உங்ககிட்ட சொல்கிறதுக்கு என்ன சொல்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படிங்கிறாரு. என்ன பிரதர் என்னாச்சு சொல்லுங்கள், ஏன் உங்கள் முகமுமே சரியில்லை, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஸோ இப்போ விஜய் கிட்டேயும் நிவன் கிட்டேயும் குமரன் சொல்கிறாரு, கங்கா வந்துட்டு நான் போய் கேட்டேன், உனக்கு ஏதாவது வேணும்னா சொல்லு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஒட்டியானா வேணும்னு சொல்கிறா அப்படின்னு சொல்லும்போது நிவன் சும்மா ஒரு மாதிரி யோசிச்சுட்டு இருக்கும்போதே விஜய்க்கு சிரிப்பு வந்துடுது. அவர் சிரிச்சிடுறாரு. ஸோ சிரித்த உடனே நிவன் அப்படியே பார்க்குறாரு. குமரனுக்கு முகம் ஒரு மாதிரி ஆகுது. ஐயோ சாரி சாரி பிரதர், திடீர்னு ஒட்டியானோன்னு கேட்ட உடனே எனக்கு சிரிப்பு வந்துருச்சு, அதுவும் இந்த ப்ரெக்னன்சி டைமில் வயிறு பெருசாக இருக்கும்போது கரெக்டாக கேட்டிருக்காங்க போல கோதாவரி உங்ககிட்ட அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதான் பிரதர் எனக்குமே ஒரு மாதிரி யோசனையாக இருக்குது, அவள் வந்துட்டு என்னால் செய்ய முடியாது அப்படின்னு நினச்சி அதை கேட்டாலோன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு யோசனையாகவே இருக்குது அப்படின்னு சொல்லும்போது இப்போ நிவன் சொல்கிறாரு, ஏன்னா ஏதாவது பிரச்சனையா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, ஒரு மாதிரியே கடுகடுன்னு என்கிட்ட பேசுகிறா, போட்டு என்னை படுத்துறாடா, நான் பேசினாலும் தப்பு பேசலைனாலும் தப்புங்கிற மாதிரி ஒரு மாதிரி டென்ஷன்லேயே இருக்கிறதோட என்னையும் சேர்த்து டென்ஷன்லேயே வச்சிருக்க மாதிரி பண்ணுறா. சரி அதுதான் அவள் ஏதோ எதிர்பார்க்குறான்னு தெரியுது, என்னால் அதை செய்ய முடியாதுன்னு நினச்சி அவள் சொல்கிறாளோன்னு எனக்கு தோணுது, அதனால நான் ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு தான் சொல்கிறேன், வாண்ணே நம்ம போய் வாங்கிட்டு வந்துடலாம், என்ன வேணுமோ உனக்கு பிடிச்சதை நீ வாங்கினேன், வாண்ணே நான் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் கூப்பிட்றாரு. ஸோ இதுக்கு இப்போ குமரன் என்ன சொல்கிறாரு, இல்லை நிவின் தப்பாக எடுத்துக்காத, எனக்கு வந்துட்டு இப்போ கங்காவோட அந்த யோசனையை வந்துட்டு நான் மாற்றணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. என்னென்ன சொல்கிற அப்படிங்கும்போது, இல்லை என்னால் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் அவள் ஒட்டியானம் கேட்டான்னு நினைக்கிறேன், என்ன ஒரு நான் கேட்டதுக்கு ஒரு கிண்டலாக சொன்ன மாதிரி எனக்கு தோணுச்சு, நான் அதை இல்லை அப்படி இல்லை என்னாலையும் செய்ய முடியும்னு சொல்லிட்டு நான் ஏதாவது பண்ணி அவளுக்கு என்னோட சம்பாத்தியத்தில் நான் வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறேன் நிவின் அப்படின்னு சொல்லும்போது இப்போ விஜய்க்குமே தோணுது, கரெக்ட் பிரதர் அது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ அதுக்கு தான் என்ன பண்ணுறதுன்னு ஒரே யோசனையில் இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது ஏதாச்சும் ஆர்டர்ஸ் போய் எடுத்துகிட்டு வரலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. எல்லா இடத்துலையும் ஆர்டர்ஸ் எடுத்துட்டேன், இப்போ வந்து சீசன் டைமும் இல்லை, யூனிஃபார்ம் எல்லாமே தைச்சும் கொடுத்துட்டேன், அதான் என்ன பண்ணுறதுன்னு ஒரே யோசனையாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது திடீர்னு வந்து ஒரு கார் வந்து நிற்குது.
ஸோ அந்த கார்லேருந்து ஒரு ரெண்டு மூணு பேர் இறங்கி வராங்க. ஸோ வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு வந்து ஒரு ஐம்பது ஜூனியர் ஆர்டிஸ்ட்டுக்கு வந்துட்டு ட்ரெஸ் இமீடியட்டாக தைக்கணும், உங்களால் தைச்சு கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ கேட்ட உடனே வந்துட்டு குமரனுக்கு ரொம்பவும் சந்தோஷமாயிருது. கடவுளே பார்த்து நமக்கு ஒரு வழியை கொடுத்துட்டாரு, நம்ம இதை பண்ணி கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு ஓகே சார் நான் பண்ணி கொடுத்துட்றேன், எப்போ வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க வந்து ரெண்டே நாளில் வேணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரெண்டு நாளில் இத்தனை பேத்துக்கு எப்படி கடையில் ஆளுங்களும் இல்லாமல் எப்படி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிவனும் விஜயும் முழிக்கிறாங்க. ஏன்னா குமரன் என்ன சொல்லிடுறாரு, என்னால் முடியும் நான் பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் ஏற்கனவே பண்ணி கொடுத்த டிசைன்ஸ்லாம் நான் பார்த்துருக்கேன், ஏற்கனவே வந்துட்டு நீங்கள் தானே டைட்டில் வின் பண்ணீங்க அந்த காம்படிஷனில் அப்படின்னு சொல்கிறாங்க. ம் ஆமாம் சார் நாங்கள் தான் அது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ அந்த பண்ணதெல்லாம் எங்களுக்கு பிடிச்சிருந்தது, அதனால தான் உங்ககிட்ட ஆர்டர் கொடுக்கலான்னு வந்திருக்கோம். ஸோ எப்படிலாம் நாங்கள் சொல்கிறோமோ அதே மாதிரி மட்டும் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு கையில் வந்துட்டு ஒன் லேக் வந்து அட்வான்ஸும் கொடுத்துட்டு போயிடுறாங்க. ஸோ இதை பார்த்தோன்னே குமரனுக்கு ரொம்பவும் சந்தோஷமாகுது. ஓகே சார் நான் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு திங்ஸ் எல்லாமே வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. இதை பார்த்துட்டு இப்போ நிவனுக்கு என்ன சொ இதுன்னா, ரெண்டே நாளில் சொல்லியிருக்காங்க, இதை அண்ணனால் முடியுமா, எப் ஏன் இப்படி ஏற்றுக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி இது பண்ணிட்டேன், ஏன்னு இப்போ இந்த ஆர்டரை ஒத்துக்கிட்டேன், எப்படிண்ணே உன்னால் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு உடனே இப்போ குமரன் என்ன சொல்கிறாரு, இல்லை நிவனே இதை நான் செஞ்சு தான் ஆகணும், கடவுளே எனக்கு பார்த்து ஒரு வார்த்தையை சொல் கொடுத்துருக்காரு, இப்போ தான் நான் உங்ககிட்ட புலம்பிகிட்டு இருந்தேன், அந்த கடவுளே எனக்கு ஒரு வழியை காட்டிட்டார் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் ஒரு இன்முகத்தோடு சிரிச்சுக்கிட்டு அவர் சொல்கிறாரு. இதை பார்க்கும்போது விஜய்க்கு ஹாப்பியாக இருந்தாலும் நம்ம ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சாலும் அவர் அதை வாங்க மாட்டேங்கிறாரு. சரி அவருக்கு வந்து நம்மளால் கூட இருந்தாவது ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் கிட்ட சொல்கிறாரு. ஆ சரி ஓகே பிரதர் நம்ம கூடவே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் உனக்கு என்னென்னலாம் வேணும்னு சொல்லி, எங்களுக்கு தைக்க தெரியாது, ஆனால் வேறு என்னென்ன வேலையெல்லாம் சொல்கிறியோ அதெல்லாம் நாங்கள் வந்து செஞ்சு கொடுக்குறோண்ணே, நாங்களும் உங்கள் உன் கூடயே நிற்கிறோண்ணே அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமா சேர்ந்து அந்த ஆர்டரை முடிக்கிறாங்க. ஸோ இந்த ஆர்டர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் போயிட்டும் குமரன் ரொம்ப ஹாப்பியாக சொல்கிறாரு. இந்த மாதிரி அத்தை எனக்கு வந்து ஒரு ஆர்டர் கிடச்சிருக்கு, இங்கே பாருங்கள் ஒரு லட்ச ரூபாய் எனக்கு அட்வான்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் போய் காட்டும் போதுமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. காவேரிக்கு சொல்லவே வேணாம், மாமா சூப்பர் மாமா, வெரி குட் மாமா, எப்போ மாமா முடிக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே ரெண்டு நாள் டைம் கொடுத்துருக்காங்க அப்படின்னோடனே இப்போ கங்கா வராங்க பாருங்க. அது எப்படிங்க ரெண்டு நாளில் உங்களால் முடியும், எதுக்குங்க இதுக்கு நீங்கள் ஒத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உங்களால் முடியுமா, ரெண்டு நாளில் ஐம்பது பேருக்கு தைச்சு கொடுக்கணும்னா அது எப்படிங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இப்பையும் குமரனை வந்து ஒரு அண்டர் எஸ்டிமேட் பண்ணி உங்களால் முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து கேட்குறாங்க. ஸோ இதையும் தகர்த்து என்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நின்று காட்ட போகிறாரு குமரன். இதுக்கு மூணு சகலேசும் சேர்ந்து ஹெல்ப் பண்ண போகிறாங்க. ஸோ இதுக்கப்புறமா தான் அவர் அந்த கிஃப்டெல்லாம் வாங்கி திரும்ப அந்த வளகாப்பு சீன் வரப்போகுது. ஸோ இந்த வாரம் ஃபுல்லாகவே இவங்க வந்துட்டு இந்த மூணு சகலேசும் பண்ண போகிறது தான் வரப்போகுது. ஸோ அதுக்கப்புறமா அந்த வளகாப்பு சீன் அப்படிங்கிறத அடுத்த வாரம் தான் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும். ஸோ இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக் மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.